இரண்டும்ான் இரண்டும் ஒன்றான் நிலை என்றான்றிம் எல்லாம் செய்யே என்றென்னும் எண்ணமும் 아니야네 묵으로 아니야 그러다니야 어디게 아니 같이 계획이 같이 같이 님들도 மறக்கப்படலாம் மறக்கப் இல்லாமல் மறந்து போக வைப்பாங்க மறக்கப் பண்ணலாம் மறக்கப்படலாம் வாழ்க்கைகள் மறைக்கப்படலாம் காட்சிகள் மறைப்படலாம் வாத்துகள் வார்த்தைகளால் மறக்கப்படும் அப்ப அது வந்து எண்ணங்கள் வேண்டும் அப்ப அது மனசு சம்பந்தப்பட்ட இதுதான் இருக்கு முழுவது அடி அளவுக்கு இவங்க விட்டு இத

இருப்ப முப்படி பகவான மழையை பார்த்தது அவன் செயல்பட மாட்டான் அவன் சுற்றி தேக்கியம் அவன் தெய்வத்தில் மழையாக இருக்குது மழையாக உடனே செயற்பட மழையை செயல்பட்டு அந்த மனதை தான் பிடிக்கும் உணர்ந்த மழை வந்து குழந்தையும் அந்த மாதிரி அங்கே வந்து அந்த காட்டுகளை மறைக்கிறதுக்கோ வார்த்தைகளை மறக்கிறதுக்கோ உடனே காரியம் பண்ணலாம் மழையோட பண்ண முடியும் ஏன்னா அடுத்து அதிகமான சக்தி இருக்குமா மாயாவுக்கு மாயா இந்த அந்த ரெண்டு ரெண்டு பிரம்மாண்டம் காட்டி இருக்குமா ஒண்ணு இல்லாத ஒண்ணுதான் அது மாயாங்கிறது அப்படி உண்டு பண்ணி விடுது உண்டு பண்ணி இருக்கிற போல காட்டிடுது கொஞ்ச நேரம் அத்தனை மறைச்சு ஒண்ணு இல்லைன்னு அந்த தடவை அடிச்சு போய் மாயாவானது கோடர் கோடி அண்டங்களை பண்ணி இவ்வளவு உண்டுங்கிற மாதிரி காக்கும் மனம் பிரமிக்கும் மகன் தானே மனம் பிரமிக்கும் பிரிங்கப்பா இவ்வளவு உலகம் இருக்குறா இன்னும் எவ்வளோ காட்டி உண்டா இவ்வளோ உண்டாங்கிற மாதிரி ரொம்ப விமர்சித்து அதே மயங்கும் எத்தனையும் மறைச்சிடும் இல்ல பண்ணிவிடும் மா யார் மனம் உடஞ்ச தேக்கணுமா காற்று கண்டமாக தெரிஞ்சதே ஒன்றையும் சரி ஒன்று இல்லை போர மனப்பிறன் நம்முடைய பிரமை என்னும் மண்ணி மறந்து அது மயங்கவும் செய்யும் காட்டுகள் இல்லை இந்த மாயா சிலை நலப்போடு உடனே கொண்டவுடனே விட்டுரும் நம்ம நம்முடைய பொய்யான கற்பனை அப்படின்ட்டு கற்பனை வடிவம் அதை தன்படி வேக விட்டுருவோம் மாயா வந்த சலுகையில் அதுவும் விட முடியாது மாயா சலுகை பெறுவது நம்ம சர்வர்பணம் பகவான் இருக்கணும் சர்வர்படும் பகவானிடத்தில் செயல்படுவது மாயா மாயா வந்த செயல் பிரபஞ்சம் அதுல ரவித்து விளையாடக்கூடியது மனம் இதோட இல்லை அப்படின்னு எப்பயுமே நிக்கலவும் உண்டு அப்படி நம்பும் மாய காட்டும் போது அந்த காட்டுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாகி மயங்கவும் செய்யும் மயங்கி ரொம்ப விமர்சிக்கவும் செய்யும் கூடாந்தோடு வேலைங்களா இருக்குது அதுக்கெல்லாம் முடிவே இல்லை அவ்வளவு காலம் செய்யும் உடனேயே ஒண்ணு இல்லையே அப்ப எதுவும் இருக்கிற மாதிரி கண்டாலும் நம்முடைய மன நம்முடைய பிரேமை பிரேமை வேறு பிரமை வேறு திறமை மயக்கம் பிரேமை அன்பு குருபீ என்ன பண்ண பிரேமை அவர் பிரேமை இருந்தா பிரியமை வேறு திறமை வேறு முக்கூட்டம் பகவான் மாயா மனம் மனதான் இல்லையே ஏன் நம்ம மனதும் அப்படி மறக்க பார்க்கலாமே எந்த நியூட்டி நடந்தாலும் சரி இல்லைன்னு மறக்கவும் பழகலாமே ஏன் முடியாது அவசியம் முடியும் இறப்பும் பொருந்த எமக்கு எவ்வளோ வந்தது என எண்ணி ஏன் பார்த்தின் மரப்பும் நினைப்புமாய் வந்த வஞ்ச மாயா மனதினால் வந்ததின் தோழி இறப்பும் பரப்பும் எனக்கு எப்படி வந்தது சாகரமா தெரியுது இப்போ கருந்து வந்தமோ தெரியுது விளையாடு விளையாடு தருப்புல நுழைஞ்சிருக்குள்ளே விடுறான் விளையாடுறான் விளையாட்டு எப்படி வந்தது பிறப்பும் பொருந்த எனக்கு எவ்வளவு வந்தது என்று எண்ணி யாம் பார்க்க மறப்பும் நினைப்புமாய் வந்த வஞ்ச மாயா மனதினால் வந்தது மனு விளையாட்டு ஒரு உண்ணாவிடம் இல்லை நீங்க மனு ரொம்ப பல பிடிச்சுக்கிறீங்க பிடிச்சுக்கிட்ட மனம் பிடிச்சிருக்கீங்க வருது இங்க மத எங்க பிடிக்கிறோம் நான் எனது பிடிப்பு மனதை பற்றி கொண்டு அது என்ன பற்றி இருக்கு அப்படிங்கிறீங்க கலியை நான் பற்றி கொண்டு கலி என்ன பிடிச்சுக்கிட்டாங்கிறீங்க கழுதான் அழகாக தெரியலாம் பனி கருடி ஏன் பூ பஞ்சு கோல் உடம்புலாம் ரொம்ப அப்படி அப்படி பஞ்சு பஞ்சு பத்து மாதிரி இருக்கும் கை ரெண்டு பத்து கிடக்கும் அது நகம்னா குத்தி குளிச்சுடுவோம் ரெண்டு கால் ரெண்டு கால் ரெண்டு நாள் ரெண்டு கால் ரெண்டு கை ரெண்டு பேர் நகம் உண்டு வேறு ஒன்றும் பண்ண தேவையில்லை இது அழகை கண்டு அப்படியே விடபடியே பஞ்சு மாதிரி பதினாறு வருட்டு அழகாக பிடிச்சிக்கிறான் அவங்க எனக்கு

நம்ம கிட்ட வரி பறிக்கிறது என்ன சொல்றது இந்த மனுஷன் என்னையும் பிடிச்சான் அது கேக்குது நம்ம அவனை பிடிச்சிருக்கோம்னா அது நம்மள பிடிக்கல அந்த தூய உண்மையான அந்த ஒரு பஞ்சு பெரிய போது இருக்கப்பட்ட ஒரு ஒரு தோற்றத்திலையும் அழகிலையும் கவர்த்தியிலையும் தூண்டிலாகப்பட்ட மீன் போல பொறியிலாகப்பட்ட எலி போல வேடங்கள் அவர்களாகப்பட்ட பறைய போல

ஏம்மா படிச்சிட்டு இருக்கிறான் நீதான் பிடிச்சா அமைதி பார்க்குற இப்போ எப்படி இருக்கிறதா நான் குத்தி புத்தி கேட்குறேன் என் சொந்த பந்த பார்த்தா உணர்ச்சிகளை சாப்பிட்டோன்னா அதனால் வாங்கிடுறான் எங்க அக்கா என் தங்கச்சி இவ்வளோ பிரியம்மா இருக்கா அப்படியே பணக்காரி என் பேர் தொழில் அதிபர் கோடி கோடியே பணம் இருக்குது ஏகப்பட்ட தொழில் இருக்குது என் தலைமுறையும் காணும்

சுவாரஸ்யமே இருக்காது வாழ்க்கை போட்டு நடந்தாங்க நடக்கும் நடக்கட்டும் வாழ்க்கை இனிமேல் மயங்கிறதால கண்ணு கல்வி காலத்தை ஒண்ணும் புரியல இந்த மயக்கம் நீங்களும் மயக்கம் இருக்கக்கூடிய நாம ரூபாய் தான் முக்கியம் ரூப ஜக ஜீவ மயக்கம் கொஞ்ச நேரம் வீட்டில் தனிமையாக இருக்கும்போது ஒரு வேறவே முடிஞ்சு வரும் சிச்சனி வேற முடிஞ்சு வரும் வழி வேலை முடிஞ்சிருக்கும் போது ஒரு மணி நேரம் கொஞ்சம் உபயோகமா தெரியும் அமைய பூஜைகள் உட்காரவோ கிளம்பிட்டு கொண்டுவோ இல்லை பக்தி ஞான சம்பந்தமாக மக்களை படிக்கவோ சரிடா ரொம்ப மாதிரி முயற்சி பண்ணி சரி இந்த மடலை படிப்போம் என்ன அந்த அந்த மடல அடிக்க வச்சுருக்கப்பட்ட வீரர்கள் திறந்து ஒரு வசதி எடுப்போம் சார் பேப்பர் மட்டும் தான் ஒரு வசட ஒரு பேப்பர் போட்டு போவோம் அந்த இடம் கழித்து ஏதோ ஒன்று போட்டு போவாங்க பாட்டில் கல் இப்படி வேண்டதும் பார்ப்போம் இதை படிப்போம்மா அதை எடுப்போமா இதான் எப்போ போக மாட்டேங்க இருக்கே இருக்கட்டும் அது இப்போ தான் வந்துட்டு இருக்குது வேஸ்ட்டாக தான் இல்லையா இப்படி எரிப்பறி மாதிரி மாட்டிக்கிறாங்க பரவான் என்ன இதுக்கு நாம் இல்லை இதுக்கு தான் வந்தோம் ஏன் முடிவு எடுக்க முடியாது நாம் வந்தது இப்ப இதை படிச்சு இதில் இருக்கப்பட்ட கருத்தை உணர்ந்து இது ஆகிட்டுதான் வந்து வந்தோம் அதான் நம்மளுடைய வேலை இப்போட்ட வேட்டை எடுக்கிறா வேலை இந்த இதை அப்படி படித்து பார்க்க பார்ப்பாங்க அது ஒன்றும் படிச்சா இருக்கிறதோ அது ஒன்றும் பருப்பு தெரியே

அதுக்கு தியானம் பண்ண தேவையில்லை நம்பிக்கையோடு நீ எது பற்று வேறத்தோடு பற்று சிறப்போடு பற்று முழு நம்பிக்கையோடு பற்று குறிப்பு எங்க வர போகுதுன்னு பாத்தீங்கன்னா தன்முடி வந்துடும் பட்டி கொண்டா ஆனால் அந்த இடம் பள்ளமா போயிருந்தது உள்ள உருக்கம் ஏக்கம் கண்ணீர் பெருக்கம் இதனால உள்ள பள்ளமா போகுது குரு கிருப தானே நிறைய போகுது ஏன் தேடி அடைய வேண்டியில்லை எந்த நேரம் தியானம் இருக்காரவோ எந்த நேரம் பொத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கவோ எந்த நேரம் ஞானம் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கவோ முடிய முடியாது அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட ரொம்ப ரொம்ப அதிக நேரம் அதுக்கு மாதிரி எத்தனை மணி சரி ஒரு சரிப்பு திட்டம் சரிப்பு திட்டாது ஒரு ரொம்ப உள்ளே போகாது அதிகம் ஜீரணமாக நான் படிச்சத நான் ஜீரணம் பண்ணணுமே மாடு நிறைய மே குறிப்பிட்டால தான் கே பச்சை புள்ள கண்டா அப்புறம் மூல பாக விட்டுரும் நிறைய போட்டுருக்கோமே ஒரு ஓரம் இணை பாட்டு பண்ணிருக்கும் நல்ல காலுக்கு நாலு காலம் கிரிச்சு நல்ல வசதம் பண்ணிட்டு அப்புறம் கக்கி கக்கி அது அசை போடுவோம் அப்புறம் ஜீரணமாகும் நீங்கள் குரு கிருபையோ விரை கிருபையோ நீ செய்யக்கூடிய சட்ட விஷயங்களோ கிரேக்கிறதுனா இப்போ ஒரு பத்து இருந்தாங்க அம்மன் கிரேக்கலாம் அப்புறம் அரை என்ன எண்ணி பார்த்துக்காங்க நீ எண்ணி பார்ப்பதை விட வரக்கூடிய சுற்றஞ்சூழல்களை தன்னை சாரதமாக பயன்படுத்திக்கலாம் நீங்கள் சட்டை நீங்கள் விரும்புகிறீங்க இல்லையா சட்டம் விரும்புகிறத விட வரக்கூடிய சூழ்நிலைகள் வரக்கூடிய இன்ப துன்பங்கள் கஷ்ட நஷ்டங்கள் இன்பந்பங்கள் ஏன்னு தேடி வருது இன்னும் நீ தேடி கேட்டு வாங்கி வந்தது தேடி வருது வரும்போது நான் அல்ல என்னுடைய அல்ல என்று அதாவது கொண்டு தள்ளேன் வரக்கூடிய இன்பது இன்பங்களை எனக்கு வந்துருச்சே நான் கஷ்டப்படுறேன் அந்த எண்ணம் விட என்னுடையது மல்ல நானும் அல்ல எல்லாம் அவன் செயல் மாற்றிப்படியே ஒரு ச ஒரு சாதம் மண்ண வேண்டாம வர தள்ளி விட்டுரு அல்ல நீ அவரை தொடாம கழுவை கட்டிக்கோ வரும் அதை தள்ளி விட்டுறது கூட வருகிற முன்னால் முடியாது நீ தொடாம கழிவு கட்டி இந்த கையை கட்டி என்பது மௌனம் மௌனம் என்பது எல்லாமே சொல்லக்கூடிய ஒரே எண்ணம் தான் ஒரு எண்ணம் கிடையாது அந்த ரொம்ப நல்லா கேட்போம் உள்ள அஞ்சு சிறுபர்கள் கொஞ்சம் கண் கண் காரு மூக்கு வாய் பரிசு இந்த அஞ்சு சிறுகள் உள்ளே இருக்கான்னு சொல்கிறீ அண்ணா கேட்கறதுக்கா அவர் கேட்குற அண்ணாக்க இந்த அஞ்சு பேர் உள்ள போய் இந்த ஆட்டம் பண்ணுறாங்க சேர்த்து இப்படி என்னால் ஒன்றும் தாங்க முடியலையே சகிக்க முடியலையே சாதகம் பண்ண முடியாது ஒன்றும் பண்ண முடியலனு கூப்பர இந்த அஞ்சு பேர் அவங்க உள்ளவர்கிட்ட இருக்கா இல்லையா அந்த அறியாமங்க உள்ளே போயிட்டாங்கன்னு அஞ்சு வரும் ஒே இவங்க மாற்றிப்பிடி அஞ்சு பேருக்கும் ஓடி போடுறான் அஞ்சு பேருக்கு உறவாடுவீ அவ வந்தா இனா இவ கொடுத்தா இவ வாங்கினா இவ சாப்பிட்டா உறவாடுவீங்களே இந்த உறவு தேவையா யார் பண்ணுறானே யார் போனானு எந்த வினாடி என்ன தெரியுமா ஒரு பின்னாடி என்ன நடக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா சரி மரக்கொட்டு கட்டி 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 என்ன பண்ண போகிறோம் நாளைக்கு அவன் வந்துருவா அன்றைக்கி வந்துருவா என் வீட்டுக்கு படம் வாங்கணும் படம் கொடுக்கணும் மட்டும் சிக்கணும் மட்டை சிக்கணும் அவன் நல்ல வேகம் கெட்டேன் இந்த வேகம் நமக்கு தெரிஞ்சு அந்த வேஷன் போட்டுக்கொண்டா அவன் தான் பேரும் இறுதியாகவோ நண்பனாகவோ அக்காதண்டியாகளவோ அன்னன் தண்டி ஆகவோ அது வேகம் போட்டுக்கொண்டு பகவான் தான் இருக்கிறான் இது இப்படி மாதிரி இப்படி ஆனால் குரு தியானம் அதனால அப்படி போயிட்டு எல்லாம் உனது செயல் எந்த எண்ணும் எண்ணமும் நீ அல்லாது எம எல்லாம் நீ என்று சொல்லக்கூடிய செயல் கூட முடியும் ஒரே மந்திரம் எல்லாம் நீயே அடுத்த மந்திரம் எல்லாம் நடமையே படித்தாவல எல்லாரும் நல்லவர்களே தீயவர்களும் இல்லை இல்லை எல்லாம் நல்லவே நடக்கிறது இந்த மனதின் முரட்டு பிடிவாரது எல்லாருக்கும் தப்பு தப்பா தப்பு தப்பா பட்டமுறைய பார்த்துட்டோம் இந்த முரட்டு மனதை மட்டும் சாந்தி விடுங்களேன் முடியுமே அவன் திருப்பதாலும் முடியுமே வேற எங்கேயும் போகல கோயில் இல்லை எங்க எங்க தீர்த்த மூர்த்தி சொல்லாங்க பழத்திலும் இல்லை உன் இதய குகையில் காணலாம் எங்கும் இயற்கை படம் பொருளை இந்த உடல் குகையில் காணலாமே எங்கும் உள்ள இறைவனை உன் இதய குகையில் காணலாம் ி கண்ட பிறகுிறான் இருப்பதான் அவன் மயம் புதுப்பூச்சி எதை கண்டாலும் தெரியும் வாய்ஸ் வரலாம் இங்க உணர்வு உணர்வு உண்டாதது எதிர எதிர்க்கப்பட்ட குற்றங்கூரை கண்டிப்பா நீக்கணும் தப்பு தகுத குற்றங்கூற வழிவா மாத்திரமே அதை நீக்கணும் எல்லாம் நன்மைக்கு எல்லாம் நன்மைக்கு நன்மை இல்லவே இல்லை கொஞ்ச நேரம் அஞ்சு பத்து வயரக்கம் உக்காந்து நிகழ்ச்சியில காண்டவுள்ள வயிற்றா பிறந்தது உணர்வு வந்து கண்டுகொள்ள முடியாது உடல் எடுத்த நோக்கமே உண்மை இன்பம் சூழ்ச்சியுள்ள கடவுளாகி நின்றுடல் களத்தில் வீசி போகலாம் எந்த வடிவில் கருதினும் அந்த வடிவில் தோன்றுவார் சுத்தமான சின்மயமா வீர சிறுவங்கிறது இந்த வடிவம் கண்டிப்பா எந்த வடிவம் கிடையாது எப்படி எண்ணிக்கின்றாயோ எப்படி பாவனை பண்ணுகின்றாயோ எப்படி அவரை உணர வேண்டும் பார்க்க வேண்டும் பேச வேண்டும் அதில் உறவாட வேண்டும் உரையாட வேண்டும் எப்படி சொல்லி போல இருக்கிறையோ அந்த எண்ணெய் வடிவத்து கண்டிப்பாக வந்து மின்சாரமாக இருக்கக்கூடிய அந்த பரம்பரானது பல்பாக விதவிதமான பல்பாக அந்த எல்லாம் உயிர் தான் ஒன்று ஒன்று வடிவத்தில் உணவு வடிவத்தியும் வருது அந்த மாதிரி அந்த உள்ள மின்சாரங்களாக பல்ப் என்ன பண்ணும் இந்த பல்புங்கிறது பகவந்தி ஸ்வரூபம் முருகனோ ராமனோ கிருஷ்ணனோ கண்ணனோ அது சைத்தன்யே இருக்க சைத்தன்ய்தான் பரம்பொருள் நீ எந்த வடிவில் கருதினும் அந்த வடிவில் தோன்றுவார் சொந்த வடிவம் பேர் இல்ல சித்தமான சிம்மாம் இன்பமான ஒரு பொருள் இருக்குது உந்தன் நெஞ்சினே இங்கதான் இருக்கு இல்லை ஆனந்தமயமான அந்த பொருளானது ஒரு இதே கோயில இருக்கிறது ஒரு பொருள் இருக்குது உண்டு நிலை நீ அன்பு கொண்டு தேடினால் அழகில்லாத சுகமடி அன்பு கொண்டு பார்க்க மாட்டேங்கிறியே பாசத்தால பாக்குறீ அன்பாக காண்பது எல்லாம் இறை என்று உணர்வு அன்பு அக்கா தங்கை அண்ணன் தம்பி மாமன் இந்த மைப்புணன் பருத்தப்பட்டது பாசம் இந்த பாசத்தின் வழுக்கல்படி நீ வடுக்க உங்களோட போக மாட்டேங்க அது வெறுக்க வேண்டாம் ஒதுக்க வேண்டாம் கடிக்க வேண்டாம் அதை இறைவனாக பாவனை பண்ண தோட்டக்கூடிய எந்த வடிவம் வந்தாலும் அக்கா வந்தாங்க தந்தைக்கு வந்தாங்க மாமா உண்டாந்த மச்சான்ண்டாந்தி யாரும் சரி இந்த வேணும் போட்டுக் கொண்டு பகவான் கேட்கிறான் பேசும் போது கொடுக்க சம்பந்தப்பட்ட வார்த்தை பேசும் பேச பேச்சை பற்றி இல்லை அந்த பேச்சு ஆழ்ந்து விடாதே இன்பத்திலேயோ துன்பத்திலேயோ ஆழ்ந்து விடாதே அவங்க போற போது என்ன எண்ணி மனம் புரிஞ்சாதே நீ அன்பு கொண்டு தேடினால் அளவில்லாத சுதமடி எங்கும் உள்ள கடவுளை உன் இதய கொகையில் காணலாம் இருப்பதெல்லாம் அவன் மயம் எண்ணம் அறியும் சாட்சியாய் இறைவன் உன்னுள் இருக்கின்றார் நீ என்ன நீ எண்ணக்கூடிய எண்ணமோ சொல்லக்கூடிய வார்த்தையோ செய்யக்கூடிய செய்த அனைத்து பேருல பகவான் இருக்கிறான் அவன் இல்லாமல் நீ எண்ணவும் முடியாது அவன் இல்லாமல் பேசவும் அவன் இல்லாமல் செய்யவும் முடியாது வார்த்தைக்கு அத்தையும் கண்டுபிடிக்கிற ஏன் மயங்க அந்த அர்த்தத்தில் ஏன் பயப்படணும் ஏன் சந்தேகம் விடணும் எல்லாம் அவன்சையில் இந்த ஒரு முடிவு இருந்தாச்சின்னா சொல்லக்கூடிய அட்டை அடிபட்டு போவோம் எண்ணம் அறியும் சாட்சியாய் இறைவன் இருக்கின்றார் எண்ணம் ஓய்ந்த இடத்திலேயே இறைவன் வந்து தோன்றுவான் எண்ணத்தை என்னைக்கு நாசம் பண்றியோ நாசம் பண்ணுவதற்கு நீ இந்த ஒரு மந்திரத்தை தவிர எந்த சாதனையாகவே முடியாது எல்லாம் நீயே எல்லாம் நீயே எல்லாம் நீயே எல்லாம் ஒருவனே எல்லாம் ஒருவனே எல்லாம் ஒருவனே எல்லாம் ஒருவனுடையதே எல்லாம் அந்த ஒருவனுடைய எதுவும் இல்லை எவரும் இல்லை யாரும் இதுதான் பாடம் எல்லாம் அவன் உண்மை நீ அவன் வர நீ வரையா கற்கும் கல்வி பலகிலும் கடவுள் கல்வி முதலிடம் நம்ம அந்த கல்வியை படிக்க மாட்டேங்கிறோம் அப்படி கதையும் கற்றுக் கொடுக்க மாட்டேங்கிறோம் படிப்பு பட்டம் அந்த அந்தஸ்து கௌரவம் பணம் இப்படிதான் எங்க நீ கல்வி கல்வி கற்றுக்கிறீங்க பாடம் படிக்கிறீங்க பாடம் படிக்க பட்டத்தெல்லாம் வேற பெறுது எங்க அருந்து அந்த மாதிரி அதோட துறையமா போகுது யாராச்சும் குழந்தைகளுக்கு சுத்தமாக கல்வியை கற்றுக் கொடுக்குறீங்களா அம்மா அப்பா நமஸ்காரம் பண்ணு பெரிய நமஸ்காரம் பண்ணு சுத்த பேசாது யாரும் மனநோக்கம் பண்ணாது யாரையும் பணிஞ்சு கிடக்கப்படாது இப்படி கல்வி சொல்லி விடுக்குறீங்களா சொல்லி விட்டுட்டா அவன் சுத்த சுதம் சுதந்திரி கையால் ஆகாதவன் ஆகாதேன் வேலை அவனுக்கு அதான் அப்படி தான் அனுப்பி ஓம்பாங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய வேலைக்காரர் மாதிரியும் பெரிய ஆக்சிஜன் மாதிரியும் என்ன கௌரம் பட்டம் என்ன இருக்கு கற்பும் கல்வி பலகிரும் கடவுள் கல்வி முதலிடம் யாதினும் ஞான நிஷ்டை முதலிடம் இந்த உடல் எடுத்த நோக்கமே உண்மை இன்பம் துதிக்கவே இந்த உடல் எடுத்ததே அந்த பரம்பொருள் அருகிட்ட உடம்பு எடுத்ததே தவிர இந்த சொத்து சூழ்த்தோடு பிள்ளாட்டு பள்ளியோடு கொஞ்ச குழாய் வளர் வரவே இல்லை எவ்வளவு தெரியுது நடக்கட்டும் அது பண்றதுக்கு சம்பந்தமே இல்லை பண்டாட்டியோ குழந்தையோ ஆபீஸோ தொழிலோ குடும்பமோ பாதை படைப்போ இல்ல ஒரு வினை வினை சம்பந்தப்பட்டது நடக்கட்டு காட்டாது மோதத்தை உண்டு பண்ணாது ஆத்திரவாதத்தை உண்டு பண்ணாது நிதானமாக பொறுமையாக அன்பாக எல்லாம் அன்புமயமாய் எல்லாம் இரு என்று என்று ஒரு அன்பு எல்லாம் ஜீவசரம் பார்க்கலாம் உடல் எடுத்த நோக்கமே உண்மை இன்பம் துவைக்கவே நாம் கடவுளாகி நின்று உடல் கலற்றி பார்க்கலாம் நாமே அவனாக இருந்து கொண்டு சரீரத்தை ரத்தி போட்டு ஓடி போயிடலாம்

Yes, you're